How many can four digits be formed using the digits one, two, three? The repetition is allowed ன்னு சொல்லியிருக்காங்க. ரைட், zero, ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய இலக்கங்களை பயன்படுத்தி எத்தனை நான்கு இலக்கங்களை உருவாக்கலாம்? எண்கள் மீண்டும் அனுமதிக்கப்படுகிறது. ரிப்பீட்டேஷன் அலௌடுன்னு சொல்லியிருக்காங்க. ரைட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டேஷன் அலௌடு. ரிப்பீட்டேஷன் அலௌடுன்னு சொன்னால் மட்டும் அதை நீங்கள் கவனிச்சா போதும், மற்ற நேரத்தில் அதை பற்றி கவனிக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. ரைட், ஸோ முப்பத்தோராவது கேள்வியில் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னாங்க, த்ரீ டிஜிட் நம்பர்ஸை ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்குறாங்க. ரைட், ஃபோர் டிஜிட் நம்பரை ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்குறாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ இந்த ஃபோர் டிஜிட் நம்பரில் ஃபர்ஸ்ட் டிஜிட்டு என்னவா இருக்கலாம், இத்தனை பாசிபிள்ஸில் இருக்குன்னு பார்ப்போமா? இந்த ஜீரோ டு த்ரீல மொத்தம் நாலு நம்பர் இருக்கு. அந்த நாலு நம்பர்ல மூணு நம்பர் கொண்டு வரலாமா? ஒன்னுல ஆரம்பிச்சிருக்கலாம், ரெண்டுல ஆரம்பிச்சிருக்கலாம், மூணுல ஆரம்பிச்சிருக்கலாம். ஏன் சார் ஜீரோல ஆரம்பிக்க முடியாதா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு எழுதி காமிக்கிறேன். ஜீரோல ஆரம்பிக்கிற மாதிரி ஜீரோ டூ த்ரீ ஒன் அப்படின்னு ஒரு நம்பர் எழுதுறேன். இது ஃபோர் டிஜிட் நம்பர்னு சொல்லுவோமா? ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த கேள்வியில இதை தெரியல அப்படின்னா மிஸ்டேக் பண்ணிடுவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஜீரோ டூ த்ரீ ஒன்னு ஒரு நம்பரை ஃபார்ம் பண்ணியிருக்கேங்க. இது ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர்னு சொல்லுவோமா? நான் எழுதுனது வேணா ஃபோர் டிஜிட்ல எழுதி காமிச்சிருக்கேன், ஆனால் அது ஃபோர் டிஜிட் நம்பரா கிடையாது. முன்னாடி ஜீரோ இருந்தால் வேல்யூ கிடையாது. அது ஒரு டூ டிஜிட் நம்பர் தான். டூ தேர்ட்டி ஒன் தான் சொல்லணுமே தவிர ஃபோர் டிஜிட் நம்பர்னு சொல்ல மாட்டோம். கேள்வியில ஃபோர் டிஜிட் நான்கு இலக்கங்களை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஒரு நம்பரை நம்ம ஃபோர் டிஜிட் நம்பரா கன்சிடர் பண்ணிக்க முடியாது. அப்போ என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜீரோல இதை ஆரம்பிக்க கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். ரைட், ஜீரோ ஒன் டூ த்ரீல ஜீரோல இந்த நம்பர்ஸ் ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ ஜீரோல ஆரம்பிக்க கூடாது அப்படின்னா மீதி மூணு நம்பர்ல எந்த நம்பர் வேணாலும் வரலாம். அதனால மூணு பாசிபிள்ஸ் நான் எழுதியிருக்கேன். அடுத்து செகண்ட் டிஜிட் இந்த நாலு பாசிபிள்ல எது வேணாலும் வரலாம். ரைட் சார், நம்ம ஆல்ரெடி ஒரு நம்பர் எழுதிட்டோமே, அப்போ ஒரு எண்ணிக்கை குறையாதா? கண்டிப்பா குறையாது. ஏன்னா கேள்வியில எண்கள் மீண்டும் அனுமதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிப்பீட்டேஷன் is அலௌடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்த நம்பரையே நம்ம திரும்பவும் எழுதலாம். அதனால நாலு பாசிபிள்ஸ். மூணாவது டிஜிட்ல இந்த நாலு நம்பர்ல எந்த நம்பர் வேணாலும் எழுதலாம், நாலு பாசிபிள்ஸ். அஞ்சா நாலாவது நம்பர்லயும் இந்த நாலு நம்பர்ல எது வேணாலும் எழுதலாம். அப்ப நாலு பாசிபிள்ஸ். அப்ப எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணி சொல்லலாம். Right, three into four four into four into four sixty four into three one ninety two அப்படிங்கிறது ஆன்சர். ரைட், எல்லாருக்கும் கிளியராக புரியுதுங்களா? ஜீரோ ஒன் டூ த்ரீல நாலு டிஜிட் நம்பரை ஃபார்ம் பண்ணணும், ரிப்பீட்டேஷன் அலௌடுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஜீரோ அப்படிங்கிற ஒரு டிஜிட்டே அந்த கேள்வியில இல்லை, ஜீரோங்கிற ஒரு நம்பரே அந்த கேள்வியில இல்லை அப்படின்னா ரைட், நம்ம four into four into four into ஃபோர்னு எழுதியிருப்போம். ஜீரோங்கிறது ஒன்றா விட்டுருக்க மாட்டோம். சரிங்களா? அப்போ ஜீரோல ஆரம்பிக்கக்கூடிய நம்பர் ஃபோர் டிஜிட் நம்பரை நம்ம கன்சிடர் பண்ணிக்க முடியாது. நீங்க இதை எப்போ கவனிக்கணும் அப்படின்னா ஜீரோ பேஸ் பண்ண மாதிரி ஒரு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க கவனிக்கணும். கவனிக்காம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. சரிங்களா?